நம்ம தெலுங்குல பேச போறோம். தெரியாது, இருந்தாலும் கத்துக்கிட்டு பேசுவோம். அண்ணா, ఒక్క బోన్లెస్ బిర్యానీ, ఒక్క meals, non veg meals కావాలి కావాలి. புரிஞ்சிச்சா?
அது எப்படி எந்த ஆந்திரா மெஸ்க்கு போனாலும் இவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு தெரில. அதுவும் நீங்கள் துரைப்பாக்கம் சைடில் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெங்கடேஸ்வரா ஆந்திரா மெஸ் பெரிய ஆம்பியன்ஸ்லாம் இருக்காது. ஆனால் அவங்க கொடுக்குற இந்த நான்வெஜ் மீல்ஸ் இருக்குல்ல, அதுக்காக தான் அவ்வளோ கூட்டம். இதில் பார்த்தீங்கன்னா கோங்குரா சிக்கன், போன்லெஸ் சிக்கன், ஒரு கப் பிரியாணி, அப்புறம் சுட சுட ஒயிட் ரைஸ். ஒயிட் ரைஸ் வந்து இந்த மாதிரி சுட சுட பேஷனில் சர்வ் பண்ணுவாங்க. இது கூட நல்லா திக்காக இருக்க கோங்குரா தொக்கு, பொரியல், சாம்பார், ரசம் எல்லாமே சேர்த்து 220 ருபீஸ் வரும். ஆந்திரா மெஸ்க்கு போயிட்டு பருப்பு பொடி இல்லைனா எப்படி? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம அதில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். அந்த நல்லெண்ணெயை ஊற்றி நல்லா ஒரு மிக்சிங்கை போட்டு ஃபஸ்ட்டு பைட் சாப்பிடணும். என்னதான் சொன்னாலும் அந்த ஆந்திரா மெஸ்ஸில் கிடைக்கிற பருப்பு பொடி வேற மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் இவங்க கோங்குரா தொக்கு இருக்குல்ல, அதை அப்படியே எடுத்து அந்த பருப்பு பொடியோடு இருக்கிற ரைஸில் மிக்ஸ் பண்ணி அது கூடவே அந்த சிக்கன் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஒயிட் ரைஸ் பத்தலைன்னு சொன்னால் எக்ஸ்ட்ரா கேட்டால் கொடுப்பாங்க. ஆனால் இந்த காம்போ கூட ஒரு பிரியாணி கொடுத்துருந்தாங்களா, அது ஃப்ளேவரே இல்லாமல் ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு. அதை மட்டும் இவங்க இம்ப்ரூவைஸ் பண்ணிட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ அந்த சைட் போனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம Foodies Findings follow பண்ணுங்க.